சந்திர பகவானோட பிரதாபலன்கள் என்னென்ன சார்?
நவ கிரகங்களில் சந்திர பகவான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியங்களும் காரகத்துவம் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த சந்திர பகவானுக்கு ஒரு மனசாலுடைய வாழ்க்கையில் இந்திர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திர பகவான். ஒரு மனுஷால கடுமையான உழைப்பு அப்படிங்கிறத விட உட்கார்ந்த இடத்திலேயே தன்னுடைய தந்திரத்தை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த சந்திர பகவான். ஒரு மனுஷாலுக்கு அழகு ஐஸ்வர்யம் சம்பந்தப்பட்ட கலையான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த சந்திர பகவான். இந்த சந்திர பகவானுக்கு ஆதிபத்தியம் அப்படிங்கிற காரகத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மனோகாரகன் அப்படிங்கிற சிறப்பு சந்திர பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. மனோகாரகர் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷாளுக்கு மனோ திடம் இருந்துகிட்டு இருக்கணும். தேவையான பணம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த உலகத்தில் நேர்மையாக வாழக்கூடிய மனம் இருக்கணும் இல்லையா? அந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய மனோ திடத்தை கொடுக்கக்கூடிய, மனோ தைரியத்தை கொடுக்கக்கூடிய, இந்த உலகத்தில் சோர்ந்து போன வாழ்க்கையை கூட வாழ்ந்து காட்டக்கூடிய மனோநிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சந்திர பகவான்.